Hello all, welcome to Divainme. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டுக்காக முன்னாடி நாள் க்ளீனிங்லேருந்து அடுத்த நாள் பூஜை வரைக்கும் இந்த வீடியோவில் விலாகாக கொடுத்துருக்கேன். இது வந்து சாட்டர்டே எடுத்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து நான் வீடுக்கு வந்து மாப் பண்ணிக்கிறேன். நான் மாப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் அந்த தண்ணியில் வந்து லைசால் மிக்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர், கொஞ்சம் ஜவ்வாது, இது எல்லாமே ஆட் பண்ணி நான் மாப் பண்ணுவேன் எப்போவுமே. அப்போ வந்து அந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு மாப் பண்ணி முடிச்சுட்டு வெளியில் வந்து பார்க்கிங்கும் நல்லா கழுவி விட்டுறேன். ஃபுல்லாகவே வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது காலையில் நான் எழுந்த உடனே கோலம் போடுறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். காலையிலேயே வந்து இந்த மாதிரி க்ளீனிங் ஒர்க்லாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப லேட்டாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படியும் நல்லா தொடச்சிக்கிறேன். படி, வாசல் இதெல்லாமே நல்லா தொடச்சிட்டு அந்த ஸ்டெப்ஸையுமே வந்து நல்லா கழுவி விட்டுக்கிறேன். இது வந்து அடுத்த நாள் சண்டே காலையில் எடுத்தது. ஃபஸ்ட்டு நான் நிலவாசலுக்கு கோலம்லாம் போட்டுட்டேன். போட்டுட்டு கீழே படி வந்து நான் தொடச்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அந்த ஈரமாக இருக்கும்போது அதில் கோலம் போட்டால் காற்றுல பறக்காமல் இருக்கும்.
இப்போ நான் வந்து படிக்கு கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வந்து கலர் பண்ணிக்கிறேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா யாருமே வந்து கூட்டு குடும்பமாக இருக்கிறதே இல்லை. நிறைய பேர் வந்து தனியாக தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான லேடிஸ்க்கு எல்லாமே வந்து இது மாதிரி ஃபெஸ்டிவல் வந்து கொஞ்சம் நல்லா எடுத்து அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு மைண்டு ரிலாக்ஸ்டாக இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு வந்து பொதுவாக இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணுறது, இந்த கோலம் போடுறது, அந்த மாதிரி விஷயத்தில் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி எனக்கு. அதனால் நான் எந்த ஒரு ஃபெஸ்டிவல்லையுமே நல்லா என்ன கலர்ஃபுல்லாக இருக்கணும் அந்த மாதிரி நான் நினைப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ படி எல்லாமே கோலம் போட்டு முடிச்சிட்டேன். அது ஃபைனலாக வந்து உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வாசலுக்கு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி கோலம் வந்து சிம்பிளான ரங்கோலி. அதுக்கப்புறம் அதுக்கு கலர் கொடுப்பேன். இப்போ தனியாக வீட்டில் இருக்கீங்க, அதாவது ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிடுறாங்க, பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, நீங்கள் ரொம்ப தனியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள். அந்த மாதிரி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நமக்கு அந்த டேவே வந்து எப்படி போகுதுன்னே தெரியாது. ஃபுல் டே அதிலேயே வந்து நமக்கு ஓடிடும். மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ஸில் எல்லாருக்குமே லீவாக தான் இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம அன்றைக்கி ஒரு நாள் நமக்கு ரெஸ்ட்டு கிடச்சிருச்சு, லீவு அப்படின்னு சொல்லி அதை அந்த டேவை வந்து நம்ம ப்ளெயினாக விடாமல் வீடு வந்து எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு டெக்கரேட் பண்ணிக்கிட்டு சிம்பிளாக கூட நம்ம ஒரு சாமி கும்பிட்டு செலிப்ரேட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து உங்களால் செய்ய முடியல, அந்த பிரசாதம்லாம் செஞ்சு வைக்க முடியல அப்படின்னா நார்மலாக ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்கி ஒரு பால் வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே வந்து மைண்டு ப்ளசண்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் கோலத்துக்கு வந்து கலர் பண்ணிக்கிறேன். கலர் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஃபுல் வியூ காட்டுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அடுத்து வந்து நான் துளசி மாடத்தை டெக்கரேட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே வந்து காலையில் நம்ம எந்திரிக்கும் போது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது துளசி தான் அப்படி சொல்லுவாங்க. அந்த துளசி மாடம் வந்து பெருசாக தான் இருக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் சின்ன தொட்டி வாங்கி கூட அதில் சின்னதாக ஒரு செடி வச்சு நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம் நார்மலாக. துளசி வந்து ஒவ்வொரு வீட்லேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு செடி. நான் வந்து இப்போ ஃபுல்லாகவே கழுவிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் சிம்பிளாக ரெண்டு தாமரை பூ மாதிரி போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து செடிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். வச்சுட்டு கொஞ்சம் பூவும் வச்சுக்கிட்டேன். இதான் அதோட ஃபுல் வியூ. அடுத்து வந்து நான் பூஜை ரூம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக வந்துட்டேன். இப்போ இந்த பூ எல்லாமே பார்த்திங்கன்னா நான் இப்போ கொட்டினது வந்து கார்டனில் இருந்த ஃப்ளவர்ஸ் தான். எல்லாமே வந்து நான் ஒரு 2 டேஸாக வந்து சேர்த்து வச்ச ஃப்ளவர்ஸு. கொஞ்சம் வந்து நான் கடையில் வாங்கிக்கிட்டேன். வாங்கிக்கிட்டு இதில் நான் வந்து எப்படி பூஜை ரூமை டெக்கரேட் பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஐடியாஸ் கிடைக்கும். இந்த செம்பருத்தி செடி பார்த்திங்கன்னா நான் ரொம்ப சின்னதாக வாங்கி வச்சேன். அது வந்து கரெக்டாக இன்றைக்கி வந்து பூத்துச்சு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம ஒரு செடி வைக்கும்போது அது கொஞ்சம் பெருசாக வளர்ந்து நமக்கு ஒரு பூவோ ஒரு காயோ கொடுக்கும்போது அது ஃபீலே வந்து ஒரு மாதிரி நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து சின்ன வீடாக இருந்தாலும் பின்னாடி ரெண்டு தொட்டி 3 தொட்டி வச்சாச்சும் ஒரு சின்ன செடி வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து உருளி டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். எப்பவும் போல் 2 உருளி டெக்கரேட் பண்ணிக்கிட்டேன். ஒன்று உள்ளே, ஒன்று வந்து வெளியில் வைக்கிறதுக்கு. இப்போ வந்து ஃபுல்லாக நான் பூஜை ரூம் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அடுத்து பார்த்திங்கன்னா இது நான் முன்னாடி நாள் ஈவினிங்கே வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அப்போ தான் வந்து காலையில் எழுந்திரிக்கும் போது இதை தான் எல்லாருமே பார்க்கணும், வீட்டில் இருக்க எல்லாருமே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் முன்னாடியே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு பிளேட்டில் வந்து ஃப்ரூட்ஸு, முக்கியமாக வந்து மா, பலா, வாழை, முக்கனி சொல்லுவாங்க. அந்த 3 வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஃப்ரூட்ஸும் வச்சுக்கிட்டேன். கூட வந்து ஒரு லெமனும் இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மணி வச்சுக்கிட்டேன். மணி, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜுவல்ஸு, அதாவது வெள்ளி, தங்கம் அந்த மாதிரி. நிறைய வைக்கணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. ஒரு சின்ன ரிங்காக இருந்தாலும் நம்ம வந்து வச்சுக்கலாம். ஆனால் வந்து தங்கம் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுனால சாஸ்திரத்துக்காக நம்ம அதை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் அதில் முழிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை பூஜை ரூமில் வந்து மார்னிங் கொண்டு வந்து வச்சிட வேண்டியதான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்து இலை போட்டு நான் சாமி கும்பிட்றதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட் வைக்கணும் அப்படின்றதுனால அந்த பாயாசம் வந்து வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வடை வச்சுக்கிட்டேன். நான் 2 வந்து ஸ்பெஷலாக பண்ணேன் இன்றைக்கி, வடையும் பாயாசமும். அதுக்கப்புறம் சாம்பார், 2 காய் பண்ணி நான் வந்து சிம்பிளாக சாமி கும்பிட்டுக்கிட்டேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா ஃபோட்டோஸ்க்குமே வந்து சாம்பிராணி காட்டிட்டேன். காமிச்சிட்டு சிலைக்கு எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு, பூஜை ரூம் வாசப்படிக்கும் காமிச்சிட்டு, அதுக்கப்புறமா நிலவாசல், வீடு முழுக்க சாம்பிராணி காமிச்சிக்கிட்டேன். இந்த மாதிரி எனக்கு வீடு முழுக்க சாம்பிராணி போட்டால் தான் வந்து சாமி கும்பிட்ட அந்த ஃபீலே இருக்கும். அப்போ தான் வீடு வந்து மங்களகரமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். என்னோட இந்த தமிழ் நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து இந்த மாதிரி தான் போச்சு. ரொம்ப கம்ப்ளீட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு வந்து எப்படி நியூ இயர் போச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.